வணக்கம். நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சி உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. Adithya தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரையும் நட்சத்திர கணக்கு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தினம் ஆங்கில மாதம் மே மாதம் 12ஆம் தேதி, Tamil மாதம் சித்திரை 12, செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, உத்திராடம் நட்சத்திரம், சுபத்திரம் நாமயோகம், தைத்துலம் கரணம் ஆகிய சுபதினத்தில் முதலில் 12 ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசியை பொறுத்தவரை இன்று அஸ்வினியில் பிறந்தவர்களுக்கு காரியங்களில் தடை உண்டாகலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு வங்கி சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு மனதில் சிறு சிறு குழப்பங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் புதிய துறைகளில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிருகசீடத்தில் பிறந்தவர்களுக்கு ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வாகனங்களை கையாளுவதில் கவனம் தேவை. மிதுன ராசிக்காரங்க இன்று வாகன விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடகராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் புனர்பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். பூஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இல்லற துணையுடன் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம். ஆயிலத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிம்மராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு பம்பரம் போல சுட்டி விட்டு விளையாடுவீங்க. ஸோ இன்னைக்கு வந்து எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று இருக்கும். மகத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படலாம். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீகத்தின் மூலமாக ஏதேனும் வாய்ப்புகள் உண்டு. உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் கோபம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. கன்னியாராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதொரு வீட்டில் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வாகன யோகங்கள் உண்டாகும். கன்னியாராசி சுவாதியில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு அம்மாவின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சிறு சிறு சந்தோஷம் அதிகரிக்கும். விருச்சக ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களாம் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு வந்து 5 மணி வரைக்கும் கடை திறக்கிறதுக்கு சிறு கம்பெனிகளுக்கு ஆரஞ்சு மண்டலத்தில் இருக்கவங்களுக்குலாம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ அவங்க உங்களுக்கு இன்னைக்கு சாட்டிஸ்ஃபையாக இருப்பாங்க. கேட்டையில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணம் லாபத்தை தரும். தனுசு ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் பணவரவு சிறப்பாக இருக்கும். மூலத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். மகர ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தனையில் தடுமாற்றம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருவோணத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும், வெற்றிகரமாக முடிப்பீர்கள். கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் தொழில் லாபம் அதிகரிக்கும். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கும்பராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் வீண் விரயங்கள் ஆகும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீண்ட நாட்கள் நினைத்திருந்தவை இன்று ஒன்றொன்றாக முடியும். மீன ராசியை பொறுத்தவரை இன்றைய தினம் உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு பெரியவர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நேர்களே, இன்றைய தினத்துடைய 12 ராசி பலன்களையும் நட்சத்திர பலன்களையும் பார்த்தோம். இன்றைய தினத்துடைய சிறப்புகள் என்னன்னு பார்ப்போம். இன்றைய தினம் வைசாக மாதத்தினுடைய 20வது நாள் பகுல பஞ்சமி. இன்றைய தினம் நாக பூஜை செய்வது நல்லது. இருந்தாலும் நாகர் கோயில்கள்லாம் இன்று மூடியிருக்கும். எனவே இன்று வீட்டு அருகில் இருக்கக்கூடிய பாம்பு புற்றுகள் ஏதாவது இருந்தால் அங்கே போய் அரிசி மாவு போட்டவங்க, அதுவே போதும். இதுவே இன்று சிறந்தது. இன்றைய தினத்துடைய கேள்வியாளரை பார்ப்போம். இன்றைய கேள்வியாளர், முதல் கேள்வியாளர் பெயர் ஹரிஹர சுதன். அவர் 1995ஆம் ஆண்டு 5வது மாதம் 18ஆம் தேதி காலை 10:20 பிறந்திருக்கார். இவருடைய கேள்வி, மகம் முதல் பாதத்தில் பிறந்துள்ளதால், கண்டாந்த தோஷத்தில் பிறந்துள்ளதால் என்ன பலன் என கிடைக்கும் இருக்கீங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் சிம்மராசி, மக நட்சத்திரம் ஃபர்ஸ்ட் புள்ளியில் இருக்கு, அதை பற்றி கேட்டிருக்காரு. ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த ஒரு நட்சத்திரமும் ஒரு பலனை நிர்ணயிப்பது முழுமையாக கிடையாது. எந்த ஒரு தனி கிரகமும் ஒரு பலனை முழுமையாக நிர்மதிப்பது இல்லை. எல்லாம் ஒரு சேர்க்கை மூலமாக தான். ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தினுடைய சேர்க்கையும், ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்தினுடைய சேர்க்கையும், ஒரு பாவம் இன்னொரு பாவ அதிபதியுடன் சேர்க்கையும் ரெண்டு பேர் சேர்ந்து தான் பண்றாங்க. ஸோ அதுதான் நிர்ணயிக்கிறாங்க. அதனால தான் ஸ்தான பலம், ஆதிபத்தியம், கிரக சேர்க்கை, பார்வை, யோகி அவயோகி, திதி, கர்ணம், சூன்யம், இந்து லக்கணம், காராம்சம், ஆட்சி உச்சம் நீசம், இது போன்ற விஷயங்கள், அஷ்டவர்க்கம், ஷட்பலம், இப்படி பல விதிகள் ஜோதிடத்தில் இருக்கு. இதையெல்லாம் ஆராய்ஞ்சி பார்த்து தான் சொல்லணும். யாரோ ஒரு வீடியோல ஒரு விஷயத்துல மூல நட்சத்திரம் மேஷ ராசியில அஸ்வினி நட்சத்திரம் முதல் பகுதி, சிம்ம ராசியில மகம் நட்சத்திரம் முதல் பகுதி, இதெல்லாம் கண்டாந்த நட்சத்திரம், இதெல்லாம் ஏகப்பட்ட கண்டாந்த தோஷம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து நீங்க பயப்படுறது இது வெறும் முட்டாள்தனம். கேன்சர்ல பல வகையான கேன்சர் இருக்கு. அதுல ஒரு சில வகையான கேன்சரை முழுமையாக குணப்படுத்த முடியும், ஒரு சில கேன்சரை நாள் தள்ளி வைக்க முடியும், அதாவது அந்த காலத்தை தாண்டுவதற்கும் கட்டுக்குள்ள வைக்க முடியும். ஒரு சில கேன்சர் இருந்தால் தான் நேராக அப்பீட் ஆயிடணும். இதுல ஒரு சில கேன்சர்ல இந்த கீமோதெரப்பி, அது எலக்ட்ரோதெரப்பி அதுன்னு சொல்லிட்டு முழுமையாக மீட்க முடியும். இப்போ யுவராஜ் சிங் கிரிக்கெட்டருக்குலாம் வந்ததெல்லாம் அது ஒரு வகையான கேன்சர், அதை முழுமையாக மீட்க முடியும். அது மாதிரி இந்த தோஷத்தினுடைய அளவுன்னு ஒன்று இருக்கு. ஸோ இதெல்லாம் நீங்களா பார்த்துக்கிட்டு நீங்களா மருந்து சாப்பிட்ற மாதிரி தான் இது ஒன்று. ஸோ அப்படிலாம் கிடையாது. ஸோ இப்படி நிறைய விதிகள் இருக்கு. அதை அலசி பாராட்டி தான் ஒரு ஜோதிடத்தினுடைய பலனை நிர்ணயம் செய்ய வேண்டும். ஒரு ஜென்மத்தின் ஒரு ஆரம்ப ஒரு பாவத்துடைய ஆரம்ப புள்ளி அஸ்வினி, மகம், மூலம், இது மூன்றுமே தக்க நட்சத்திரங்கள், நல்ல நட்சத்திரங்கள். இது ஜென்மத்தின் முடிவு நட்சத்திரங்கள். ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அதாவது ஒரு கேதுவில் ஆரம்பிச்சு சுக்கிரன்ல முடியும். கேதுவில் ஆரம்பிச்சு கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு நட்சத்திரம், அடுத்து குருவினோட நட்சத்திரம், அடுத்து சனியோட நட்சத்திரம், அடுத்து புதனோட நட்சத்திரம், அப்புறம் மறுபடியும் ஃபர்ஸ்ட் கேதுவோட நட்சத்திரம், அடுத்து சுக்கிரனோட நட்சத்திரம், அடுத்து சூரியனோட நட்சத்திரம், அடுத்து சந்திரன் நட்சத்திரம், அடுத்து செவ்வாய் நட்சத்திரம், அடுத்து ராகுனோட நட்சத்திரம், அடுத்து குருவின் நட்சத்திரம், அடுத்து சனி நட்சத்திரம், அடுத்து புதனின் நட்சத்திரம். இப்படி மூன்று கந்தாமுகம் இருக்கும். இதுதான் 27 நட்சத்திரங்கள். இது அந்த மூன்றும் கண்டாத்த நட்சத்திரம்னு சொல்றது பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், அதாவது மேஷத்தில் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது அஸ்வினி, அது வந்து கண்டாந்த நட்சத்திரம்னா முடியறது வந்து ஆயில்யத்தில் முடியுது, அது புதனோட நட்சத்திரம். திரும்ப கண்டாந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மகத்தில் ஆரம்பிக்குது, அது கேதோட நட்சத்திரம். திரும்ப அது வந்து அனுஷத்தில் முடியுது, அது வந்து புதனோட நட்சத்திரம். திரும்ப மூல நட்சத்திரம் தனுசுல ஆரம்பிக்குது, அதோட முடிவு நட்சத்திரம் ரேவதி. இப்படிதான் வந்து 3 பாட்டா இருக்குது. இது வந்து பயப்பட தேவையில்லை. இந்த கண்டாந்த நட்சத்திரங்கள் எனப்படும் இதில் மூன்றும் கண்டாந்த நட்சத்திரம் கடைசி 5 நாளிகள் தக்க 5 டிகிரி அந்த நட்சத்திரத்துல முதல் 5ல 5 டிகிரி தான் பாதிக்கப்படும். இது வந்து பெற்றோர் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்கள்ல ஏற்படும் போது தான் தோஷம் வரும். இது வந்து ஒரு பொது விதி தான். இதுல வந்து கலத்தர கல்யாணம்லாம் இன்னைக்கு நிறைய நடக்குது, அதுல இது வந்து ஒத்து வராது. ஸோ மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தில் ஆழ்வார்னு நிறைய பேர் சொல்றாங்க, அதை நீங்க எடுத்துக்கலாம் பாசிட்டிவா, ஏன் நெகட்டிவா எடுத்தீங்கன்னு தெரியல. ஸோ நன்கு பரிசீலனை செய்துதான் ஒரு விஷயத்த ஏற்றுக்கணும். உங்க ஜாதகத்தில் கண்டாந்த தோஷம் இல்லை. இது நான் ஃபர்ஸ்டே இல்லைன்னு சொல்லியிருந்தா இதை படிக்கிறவங்களுக்கும் இதே சந்தேகம் இருக்கும். அஸ்வினியில பிறந்தவர்களுக்கும் மகத்தில் பிறந்தவர்களுக்கும் மூலத்தில் பிறந்தவர்களுக்கும் அது ஒரு பாயிண்ட். அந்த ஒரு பாயிண்ட்ல இது எப்படின்னா திருப்பதியில மொட்டை போடணும் கொண்டாங்கன்ற மாதிரி இப்போ சொந்தக்காரன் போயிருப்பான், மொட்டை அடிச்சிருப்பாங்க, எத்தனாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ இது ஜோதிட விதிகளை பயப்பட வேண்டாம். இரண்டாவது கேள்வியாளர் பெயர் மகேஷ்குமார், கோபிச்செட்டிப்பாளையம். ஸோ அவருடைய நட்சத்திரம், அவருடைய பிறந்த தேதி 29 டிசம்பர் 1994. அவர் மாலை 8 மணிக்கு பிறந்திருக்கார். கடகலக்கணம், நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி. ஸோ அவருடைய ஜனனகால திசை வந்து சனி திசையில 15 வருஷம் இருந்தது. இப்போ நடக்கிறது புதன் திசையில சந்திரபுத்தி. எனது உறவினர் மகள் அவருடைய இது அவங்க ஏதோ மெயில் அனுப்ப தெரியாதுன்னு அவங்க கேட்டதுக்காக அவங்க அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ MPL முடித்து பேராசிரியராக இருக்கிறார். MPLனா அது ஸோ ஏதோ MPL okay. எந்த திசையிலிருந்து வரன் வரும், விரைவில் திருமணம் நடைபெறுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல வழி சொல்லுங்கள் ஐயான்னு இருக்காங்க. ஸோ 94ல் பிறந்தா என்ன ஐயான்னு சொல்லலாம், ஏன்னா ஒரு வருஷம் நான் பெரியவன். ஸோ உங்களுடைய தெரிஞ்சவங்களுக்காக நீங்கள் முதல் மெயில் அனுப்பியிருக்கீங்க, இதுவே உங்களுக்கு முதல்ல நன்றி. ஏன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு ஒரு நல்ல மனசு வேணும். ஏன்னா அவங்களுக்கு மெயில் அனுப்ப தெரிலன்ட்டு, ஏன்னா MPL படிச்சிருக்காருன்னு சொல்கிறீங்க, மெயில் அனுப்ப தெரிலன்றீங்க, இங்கே கொஞ்சம் லாஜிக் இடிக்குது. மேபி அந்த பொண்ணுக்கு பதிலாக அவங்க அம்மா கேட்டிருப்பாங்கன்னு நான் ஏற்றுக்கிறேன். ஸோ கேட்டதற்கு நன்றி, அடுத்தவங்களுக்காக கேட்டதுக்கு நன்றி. ஸோ நீங்கள் அனுப்பின ஜாதகப்படி பார்க்கும் பொழுது புனர்பூஷம் லக்னம் வந்து புனர்பூஷத்தில் இருக்குது, 4ல் சந்தி கிரகம்னு சொல்லக்கூடியது இருக்குது. அது 7ஆம் அதிபதி சனி கும்பத்தில் இருக்கிறதுனாலையும் மேற்கு திசையிலிருந்து வரணையும் தற்போது இருக்கக்கூடிய குரு தசை ராசிக்கு 2ஆம் இடத்தில் கோச்சாரத்துக்கு வரும் பொழுது 2020 அக்டோபர் 15ஆம் தேதிக்கு பிறகு வரும். ராகு கேது செப்டம்பர்ல 1ஆம் தேதி மாறுறாரு. அதுவும் இந்த பொண்ணுக்கு 11ஆம் வீட்டிலேருந்து 10ஆம் வீட்டுக்கும் ராகுவும் 5ஆம் வீட்டில் இருக்க கேதுவும் 4ஆம் வீட்டுக்கும் வருவது சிறப்பான யோகத்தை தரும். ஸோ எனவே நீங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கலாம், எந்த விதமான தவறும் கிடையாது.
இந்த காலகட்டத்தில் திருமணம் நிச்சயமாக நடக்கும் என்று நீங்கள் கேட்கும் கேள்விக்கு சரியான பதில் இந்த ஆண்டு இறுதியில் அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அடுத்த ஆண்டு 2021 ஜனவரி, பிப்ரவரி இந்த காலத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Salem Balaji Hasan. வணக்கம் நேயர்களே.